ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. படுத்திருந்தோம். என்னடா கீச்சு கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்குதே அப்படின்னு பார்த்தா அந்த ஜன்னல் வழியே எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு சவுண்டு கீச்சு கீச்சுன்ட்டு. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழகி வந்து அம்மா ஆயிட்டாங்க. அழகி வந்து குட்டி போட்டிருக்காங்க. ஏண்டா எங்கடா குட்டி?
இது என்ன குட்டின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இது நீங்கள் கமெண்ட்டில் சொன்னால் மட்டும்தான் உண்டு.
ஆமாங்க, என்ன குட்டி நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம், நீங்களே வந்து சொல்லுங்கள். ஒரே குட்டி தான் போட்டிருக்கான்.
அப்புறம் இதுக்கு வந்து என்ன பேர் வைக்கிறாங்கிறது சொல்லுங்கள்.
என்ன குட்டின்னு சொன்னால் தானே என்ன பேருன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமாம், கழிச்சு சொல்லலாம் சரியா?
ம், ஞாயிற்றுக்கிழமை குட்டி போட்டிருக்கான் அப்படின்னா பய பைரவருக்கு வந்து உகந்த நாள் தானே அது.
ம் ம் ஏ ஆனால் இவ்வளோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இந்த மண் இருக்கு இல்லைங்களா, இந்த குழிக்குள்ளே போட்டு ஆ அது வந்து இவன் இவங்க வந்து நாய்க்குட்டி வந்து போட்டு புதைச்சி வைப்பாங்களா, இல்லை அதுவாக இப்படி புதஞ்சிக்கிச்சா, எதுக்காக அப்படி புதைச்சி வச்சாங்கன்னு தெரியல.
நமக்கும் கடவுள் இருக்கும். இந்தா அதுக்குள்ளே போச்சு வச்சிருந்தான்.
அங்கே பாருங்க.
பாதுகாப்பாக இருக்கணும்ல.
ஆ எங்களுக்கு வந்து பயங்க. ஏன்னா மொத மொதல் நாய் வந்து குட்டி போட்டு நம்ம அதை வந்து பார்க்குறதே வந்து எங்களுக்கு எல்லாமே புதுசு தான். ஆடி ஆடு குட்டி போடுறது இப்போ கொஞ்சம் பழகியிருக்கோம். அப்புறமேட்டுக்கு கோழி எல்லாமே முட்டை வச்சு அதை பாதுகாப்பு பண்ணி ஓரளவுக்கு வந்து அது கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நாய் வந்து நம்ம அழகி வந்து குட்டி போட்டிருக்கான். பார்த்திங்கன்னா எங்களுக்கு பார்க்குறதுக்கே கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது, ஒரு புதிய அனுபவமாக இருக்குது வந்து எங்களுக்கு இது. ஏண்டா எங்களுக்கு பயமாகவும் இருந்துச்சு, எங்கள் பக்கத்தில் வந்தால் எங்கே கடிச்சு வச்சுருவானோ அழகி, ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்ட்டு இருந்துச்சு.
எதுவுமே பண்ணல. நான் எல்லாம் குச்சி வச்சு ஃபஸ்ட்டு அவன் கடிப்பானான்னு பார்த்தேன்.
ம்
குச்சி வச்சு நவுத்தி பார்த்து எதுவுமே பண்ணலமா.
ம் ம்
அப்புறம் கை வச்சு நவுத்தி விட்டேன். அப்பயும் அவன் எதுவுமே பண்ணல, அமைதியாக இருந்தான்.
ம்
கோழி மட்டும்தான் எதாக இருந்தாலும் பண்ணும்.
ஆமாம், கோழி வந்து பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைங்களையெல்லாம் போய் தொட போனால் குஞ்சு பொரிச்சிருக்கும் போது கோவம் வந்து கொத்துறதுக்கு வரும். நானும் சரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டேங்கிறனால எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு சரி கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் படுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல் வழியாக வந்து சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா கீச் கீச்சுன்னு சவுண்டு கேட்குதே அப்படின்னு அப்புறம் பாப்பாங்களை வந்து போய் பார்க்க சொன்னால் அப்புறம்தான் அழகி குட்டி போட்டான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன அழகி அழகி குட்டி போட்டியாடா? இப்போ என்னடா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போமா, அப்போ கூட குட்டி போடல. அங்கே சாப்பாடு போடும்போது கூட குட்டி போடல. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கட்டி தான் போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் அவனே வந்துட்டு வந்துட்டான். இல்லை அவன் வந்துட்டு வந்து இங்கே படுத்துக்கிட்டான். ஏன்னா நான் ஆ ஏன்னா இது வந்து நம்ம கோழிங்கெல்லாம் போய் இந்த இடத்துல தான் வந்து முட்டை வைப்பாங்க இல்லைங்களா.
இதான் அவனோட பிளேஸு, ரொம்ப பிடிக்கும் அந்த பிளேஸு.
சரி அதனால் இவனை கட்டி போட்டுடலாம், அப்போ தான் வந்து இதுக்குள்ளே போய் முட்டை வைப்பாங்க, இல்லைன்னா வேறு வேறு பக்கம் கோழிங்க வந்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவனை கொண்டு போய் கட்டி அங்கே வந்து தென்னை மரம் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து கட்டி போட்டு வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா அவனே வந்துட்டு வந்து இங்கே படுத்துக்கிட்டு குட்டி போட்டிருக்கான். ஒரு குட்டி தான் போட்டிருக்கான். ஆனால் வயிறு பார்த்தா பெருசாக இருந்துச்சு. ஏன்டா
இன்னும் கொஞ்சம் கழிச்சு போடுவோம்.
ஏய் பார்த்து.
பண்ணி பண்ணி
ஆனால் க குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குதுங்க.
இவங்க அம்மா பிளாக், இவங்க அப்பா பிளாக், இவன் பிளாக்.
அப்பா பிளாக். அப்பா இது இல்லை, அப்பா வந்து நம்ம செவலையன் கலரு, செவலை கலரு. ஆமாம்,
அவங்க அம்மா பிளாக்கு, அவங்க அம்மா பிளாக்மா.
இவன் தான் பிளாக்கு.
வீடியோவில் பார்த்தேன்.
யார் இவனோட அம்மாவா?
இவங்களோட அம்மா, இவங்களோட அம்மா பிளாக், அவங்க தானே சொன்னேன்.
இவனோட அம்மா ஆமாம் பிளாக்கு. ஆமாம் அழகி. ஆமாம் ஆ அழகியோட அம்மா வந்து பிளாக்குங்க.
அம்மா இவனும் பிளாக்கு, ஆனா இவங்களோட பொண்ணு வந்து ஒயிட்டு.
ம் ஒயிட் கலரில் பிறந்திருக்கு.
ஒன்னா பையன்.
ஃபுல் ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டு. பையனா பொண்ணா அப்படின்னு நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம்.
ம்
வந்து பார்த்திங்கன்னா சஸ்பென்ஸ்.
பாருங்க, பூச்சி அதுக்கிட்ட போகுது அப்படின்னு நான் இது பண்ணுறான்.
பால் குடிக்குதாடா?
ஆமா,
அடுத்து உள்ள இனிமேல் தான் அடுத்து உண்ணும்.
ஏ அதே குடிச்சு கூட அடியெல்லாம் தொடாத, கடிச்சு இது வச்சிட போகிறான்.
எப்படி அவங்க தெரியல.
அப்படி பண்ண மாட்டான், இவன் நல்ல பையன்.
எப்படி ஒரே குட்டி போட்டிருக்கான்னு தெரியலையே.
ஒரே குத்தி கீழே ஊத்துமா.
எங்களுக்கு இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தாங்க அவன் கன்சீவாக இருக்கிறதே தெரியும். பார்த்திங்கன்னா இப்போது வந்து திடீர்னு இன்றைக்கி வந்து குட்டியை போட்டான். எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எப்படின்னு ஒரு ஒரு மாதம் ஆயிரும்னு நினச்சோம்.
பிப்ரவரி எப்ப
எங் எங்களுக்கு அக்டோபரில் தான் தெரியும், தீபாவளி டைமில் தான். ஏன்டா தீபாவளி டைமில் தான் வந்து எங்கள் அழகி வந்து எல்லோரும் ராவடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பார்த்திங்கன்னா இப்போது அக்டோபர் முடிஞ்சு தீபாவளி எப்படா? அக்டோபரா நவம்பராடா?
அக்டோபர்மா,
அக்டோபரா?
தீபாவளி அக்டோபரு,
நவம்பர் விட்டு இப்போ டிசம்பரில் பார்த்தீங்கன்னா அழகி குட்டி போட்டான்.
டிசம்பர் எத்தனை
இன்றைக்கி டிசம்பர் வந்து எத்தனை? பதினாலு. தியாவுக்கு வந்து பதினெட்டு பர்த்டே. தியா பர்த்டேக்கு நாலு நாளைக்கு முன்னாடி அழகி வந்து குட்டி போட்டிருக்கான். அழகி தங்கம்
என் பர்த்டே அன்னைக்கு நான் நான் புது ட்ரெஸ் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்ன என்ன கீச்சு கீச்சு?
குட்டி கத்துது.
ஆ ரொம்ப நேரமாக கீச்சு கீச்சுனே ஒரே சவுண்டு.
அதுவும் இது கண்டுபிடிக்கிறதுக்கே எவ்வளோ பாடுபட்ட தெரியுமா?
ஆ ஆ மண்ணுக்குள்ள இருந்துச்சு
மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிருந்தான், கண்டே பிடிக்க முடியல.
அது. அது மேலே இந்த இதெல்லாம் இருக்கும்ல, ஆட்டுக்குட்டிக்கு எப்படி மேலெல்லாம் அந்த இது இருந்துச்சு, நம்ம துணி போட்டு தொடச்சி விடுவோம்.
ஆ ம்
அப்புறம் மண்ணில் போட்டு பிறண்டா அழகாக நல்லா வந்துடும்ல. அதனாலக்கு இது இவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்டா. அதனால தான் வந்து ஆ
தூக்கம் வருது, தூக்கம் வருது.
நம்ம இது வீடியோ முடிச்சதுக்கப்புறம் போயிடலாம் வீட்டுக்குள்ளே.
ம் அதான் அடுத்து இன்னும் குட்டி போடுவாங்களா என்னன்னு தெரியல.
அவன் குட்டி போடுறத எடுத்து பார்ப்போம். ஏ நவர்பில் அவங்களுக்கு தெரிய வேணாமா? நீ மட்டும் பார்த்தா போதுமா?
நான் எங்க பாக்குறேன்?
நீ எப்பயுமே இங்கே தான் இருக்க போகிற. அவங்க அவங்களாவது இந்த வீடியோ ஒரே ஒரு வீடியோ தான், அது பற்றி அவங்களும் இது பண்ணுவாங்க. ஏன் இப்படி பண்ணுற? போச்சு, இப்போ வீட்டுக்குள்ளே முட்டாகி போயிடுச்சு கோழி.
இல்லையே வீடு சாத்தி விட்டு அச்சோ நீக்கி தான் இருக்குதா வீடு?
சரி இப்போ சாத்திடுவாடா.
வீடு நீக்கி இருக்குதுடா. கோழி வேறு உள்ளே போதுடா. அம்மா போய் சாத்திட்டு வந்துடுடா. கோழி வெளியே சாத்து, முடிக்கி விட்டு சாத்துங்க.
என்னத்த பிடிக்கணும்?
கோழி வெளியே முடிக்கி விட்டு கதவை சாத்துடா, துரத்தி விடுடா.
பிடிக்கணும்னா என்னது?
அப்பா கல்கி, நான் பெற்றதெல்லாம் இப்படி இருக்குதுடா, நீ பெற்றது எப்பட்றா இருக்கும்? கல்கிமா, சீ சீ அழகி, சீ அழகிமா. ஐயோ, ஏ ஒன்று தானாடா, அதுக்கப்புறம் வராதா இன்னும் அடுத்து? ஒரே குட்டி போதுமாடா உனக்கு?
அதை ஃபஸ்ட்டு இவன் மெயின்டைன் பண்ணுறான்னு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கூட சுற்றிட்டே கிடப்போம் அவனா.
ஆ
நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கங்கெல்லாம் வரான்.
எங்க கூசு வாத்து
ஒரு குட்டி தான் போடுமாடா?
மா அண்ணன் சொன்னாலும்மா ஏழு எட்டு குட்டி போடுவேன்னு.
ஏழு எட்டு குட்டி போடும். ஆனால் அப்பா கூட அப்படி தாண்டா சொன்னார்.
ஒரு நம்ம வாய் வச்சதுனால குட்டி போடலையே.
வாயை வச்சதுனால என்னப்போ பால் கொடுக்க சொல்லுதா, அது என்ன பண்ண சொல்லுதுன்னு தெரியலையே.
அது பின்னாடி ஒளிஞ்சிக்கிச்சு.
ம்
அழகி நக்கிட்டு இருக்கான்.
பார்த்திங்கன்னா தலை எல்லாம் சேர்த்து அப்படியே ஃபுல்லாக மூடி வச்சிட்டாங்க. ஆ எப்படி இது மூச்சு விட்ருக்குன்னு தெரியல.
அவன் ஃபஸ்ட்டு வெறும் தலை மட்டும் தான் தெரிஞ்சிச்சு.
ம் ம்
அப்போ பார்த்தேன். நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு அவன்கிட்ட சொல்லிவிட்டு கால் பண்ண பார்த்தேன் அப்பாட்ட.
ம்
திருப்பி ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தேன்.
ம்
வந்ததுக்கப்புறம் மூச்சு மட்டும் தெரிஞ்சிச்சு. அப்புறம் சரி திறந்துடலாமான்னு அந்த இதாக இந்த குச்சி எடுத்து கொஞ்ச நேரம் திறந்தேன்.
ம் ம் ம்
அவன் எதுவுமே பண்ணல. அப்புறம் நீங்கள் இந்த சைடு இருந்தீங்களா? வந்ததுக்கப்புறம் கையில் எடுத்து விட்டுட்டேன். அவன் போய் அவன் குடிச்சிட்டு இருந்தான்.
ம் அதையே வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, ஒயிட் கலரில் மூஞ்சி தெரியுதுமா, ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்னு சொன்னான். சரி மூஞ்சி மட்டும் தான் ஒயிட் கலரில் இருக்குமோ என்னமோ அப்படின்ட்டு நான் நினச்சேன். பார்த்தா நாய்க்குட்டி ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் தான் இருக்குது அங்கே.
இங்கே அம்மா பிளாக்கு, இவன் பிளாக்கு, ஆனால் இவன் பெத்த இவன் பெத்த.
ம் இது இங்கே மட்டும் ஒயிட்டு.
ம்
ஏன்டா அழுக்கெல்லாம் ஆனால் குளிக்கவே வைக்க முடியாதுடா, அப்படியே தெரியும் அழுக்கு. ஆ ஆ ஆ எப்பட்றா கத்துறாங்க?
ஏய் மூச்சு விட்டு சாவடிச்சு நான் அடிச்சு போடுவேன்.
இல்லை இல்லைடா, அது எப்படி அதோட குட்டி அதே சாவடிக்கும்.
அதுக்கு தெரியாது இல்லைம்மா இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி செத்து போவோம்னு.
ம் ம்
இப்போ நமக்குலாம் வந்து இந்த மாதிரி அடிச்சு கால் போட்டு அடிச்சுக்கிட்டா நம்ம மூச்சு விட முடியாது, வாயிலையும் மூக்குலையும். இப்போ நம்ம இறந்துருமா?
ம் ம் ம்
ஆனால் இவனுக்கு தெரியுமா? இவனுக்கு தெரியாது இல்லை, அதனால சொல்கிறேன்.
ஏ நம்மளை விட அவங்களுக்கெல்லாம் அறிவு ரொம்ப ஜாஸ்திடா.
நமக்கு ஆறு அறிவு.
நமக்கு ஆறு அறிவு தான், ஆனால் நம்மளை விட அவங்களுக்கு தான் நல்லா அறிவு இருக்குது.
ம்
ம் டேய் அங்கே பாரு, சோறெல்லாம் போய் கோழி சாப்பிட்றாங்களா, போய் எட்டோடா அந்த தட்டை ஓடுறாம்மா கல்கிமா.
டியா அவங்களுக்கு அஞ்சு.
அலைக்கு வச்சது எல்லாம் போய் சாப்பிட்றாங்க.
இவன் குட்டி போடுறதுனால திங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. சாப்பாடு கூட விட்டுட்டு அத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்டா ஏன்டா
கறி போட்டிருந்தோமா?
ஆ
கறி போட்டான், அது மட்டும் தின்னு போட்டான்.
கறி மட்டும் சாப்பிட்டானா?
கறி மட்டும் சாப்பிட்ருக்கான்.
ம்
அம்மா பெரிய துண்டு இருந்துச்சு, அது எங்க?
பெரிய துண்டாவே போட்டிங்களா? எல்லாம் சாப்பிட்டான்.
இல்ல காலு
காலா அது அங்கே குழம்புலேயே இருக்கும்.
நான் போய் பார்த்து வந்துடுறேன்.
இப்போ வேணாம், அப்புறமே போட்டுக்கலாம்.
ஓகே, நீங்களே தான் சூடும்.
சரி சரி.
ஏன்டா இன்னும் எங்கடா ஒளி வைக்க பார்க்குற?
இனிமேலும் ஒளி வச்சோன்னா அவ்வளோதான், நானும் வெட்டி விட்டுருவேன்.
ம் சரிடா, ஓகே. மாற்று பசங்க எல்லாமே கிளம்பிட்டாங்களாட்டுருக்குது. ஓகேங்க, சாப்பாடு அப்படியே வச்சுருக்கான். கறி எல்லாம் போட்டிருந்தான், கறி சாப்பிட்டான், சாப்பாடு அப்படியே வச்சுருக்கான். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
பாய்.